நண்பர்களே, எங்களுடைய நாம் அமைப்பினுடைய ஒரு துணை அமைப்பான நல்லே பதிப்பகத்தின் மூலம் 20 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம்.
இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்ற மூன்று அறிஞர்கள், முதலாவதாக அறிஞர் விக்டர் அவர்கள் அரியலூர் பகுதியைச் சேர்ந்தவர்.
இந்த 20 புத்தகங்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய இவருடைய புத்தகங்களை எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. இன்றைய தமிழ் ஆய்வு என்பது ஒரு காலத்தில் பாவாணரை சுற்றி சுற்றி வந்ததைப் போல இன்றைக்கு தமிழ் ஆய்வு என்பது விக்டர் அவர்களை மட்டும் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். இதில் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இதுவாகத்தான் உண்மையாக இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இவர் மேற்கொண்டு ஒரு 30 புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கிறார். அதில் மிக குறிப்பாக சமஸ்கிருதத்தினுடைய தாய்மொழி தமிழ் என்பதை ஆழமாக நிரூபிக்கிறார். இந்த புத்தகங்கள் எதிர்கால தமிழ் உலகத்திற்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்க போகிறது என்கின்ற விஷயத்தை நான் முடித்தவர்.
MSc physics உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
அதற்கு மேலாக PhD பட்டமும் வாங்கியவர்.
அடுத்து நம்முடைய நண்பர் பாண்டியன் அவர்கள் தொழிற்சாலை நிறுவி நடத்தி வருகிறார்.
பாண்டியன் அவர்கள் தாம்பரத்தை தாண்டி ஊரப்பாக்கம் பகுதி சமீப காலமாக ஒரு 5-6 ஆண்டுகளாக தமிழ் ஆய்வில் விக்டர் போட்ட பாதையின் தொடர்ச்சியாக அவர் ஆய்வு செய்து சமீபத்தில் விநாயகரை பற்றிய ஒரு வீடியோவை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்.
சமீப
அந்த வீடியோவை பார்த்த நேரத்தில் நான் மிகப்பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தேன். தமிழர்களுடைய ஆன்மீகத்தினுடைய சாரத்தை அவர் ஒரு தொடக்கமாக கொடுத்திருக்கிறார். அதை பார்த்தவர்களால் கண்டிப்பாக மறுக்க இயலவில்லை. அதை செழுமைப்படுத்துகின்ற ஒரு பணியை நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு அவரோடும் சில விவாதங்களை நாம் செய்யலாம். இன்று இன்னொரு முக்கியமான ஒரு பொறியாளரை நான் உங்களிடம் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர் பொறியாளர் பத்மநாபன் அவர்கள், அண்ணாமலை பல்கலைக்கழக பொறியாளர். அவர் தமிழ்நாட்டினுடைய, இந்தியாவுடைய தத்துவம், பொறியியல் போன்று பல்வேறு துறைகளில் மிக ஆழமான ஒரு பார்வையுடையவர். இவர்கள் விக்டருடைய நூல்களையும் பாண்டியனுடைய வீடியோக்களையும் பார்த்து ஒரு செழுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அவருடைய விமர்சனங்களையும் இன்றைக்கு நாம் விவாதத்திற்கு கொண்டு வருவோம். பாண்டியன், ஆசீவகம் என்பது தமிழ் சொல்லா?
வணக்கம். ஆசீவகம்ன்றது வந்து ஒரு தமிழ்ச்சொல் தான். இதை வந்து நான் முதல்ல அறிஞ்சது வந்து நான் இயல்பாக தான் என்னால் பேச முடியும், அதை நான் அந்த மாதிரி பேசுகிறேங்க.
இயல்பா பேசுங்க.
இதை வந்து நான் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது வந்து மக்கள் தொலைக்காட்சியில் சங்கப்பலகையில் வந்து நெடுஞ்செழியன் ஐயா வந்து பேட்டி கண்டாங்க. அதில் தான் அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு புத்தகத்தை படித்தார். அந்த புத்தகம் நெடுஞ்செழியன் ஐயா வந்து கடந்த 20-25 வருஷமாக ஆசீவகத்தில் ஆய்வில் இருக்கார். அவருடைய புத்தகங்களை நான் நிறைய புத்தகங்களை 2 முறை கூட படிச்சிருக்கிறேன் நான். அப்போ அவர் சொல்லும்போது தான் என்னது, ஒரு ஆதிசங்கர்ன்ற செய்யாறு பகுதியை சேர்ந்த ஒருத்தர் ஒரு சிறிய புத்தகத்தை கொடுத்து, அவரால் எழுதப்பட்ட புத்தகத்தை கொடுத்து அதை வந்து ஒரு அணிந்துரையை கேட்டாங்கன்றதால அதை பார்க்கும்போது தான் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு ஆசீவகம் என்றால் என்ன என்று அவருக்கு தெரிந்திருக்கிறது. அதுக்கு முன்னால் அது வேறு மாதிரி புரிதல் தான் இருந்திருக்கும் போட்டிருக்கு. அப்போ வந்து அது சரியான விளக்கமாக இருந்தது. ஆசு ஈவு அகம் என்று அதை பிரித்து போட்டிருந்தாங்கன்னு. அது நான் அதன் பிறகு நான் வந்து அந்த அந்த சித்தரை தேடி அலைந்தேன். அதாவது இந்த ஆதிசங்கர் என்ற அந்த நபரை நான் தேடி சென்று அவரோட தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவர் மூலமாக தான் அந்த ஆராய்ச்சியில் இறங்கினேன். ஒரு வருஷத்துக்கு முன்னால் தமிழ் உலகத்தில் வந்து ஒரு நாள் கருத்தரங்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது எனக்கு ஆசீவத்து மேலே நான் தமிழுடைய ஆன்மீகத்தை கண்டுபிடிக்கணுன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு வெறி இருந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் கருத்தரங்கு வச்சோம். அந்த ஒரு நாள் கருத்தரங்குல காலையில் அந்த ஆதிசங்கர்ன்ற ஒரு ஐயா பேசினார். அவர் ஒரு மரபு வழி சித்தர், கோரக்கர் மரபுல உருவாக்கப்பட்ட ஒரு சித்தர்னு தன்னை அறிவிச்சுக்கிட்டவர். மாலையில் வந்து நெடுஞ்செழியன் ஐயா பேசினாங்க. இவர் வந்து ஆய்வாளர் தான். இவர் வந்து ஆசீவகத்துடைய நேரடியாக இல்லாதவர். ஆனால் அவர் சித்தர் வந்து ஆசீவ மரபுல வளர்க்கப்பட்டவர் அவர் அப்படின்னு தான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலையில் பேசினார், நெடுஞ்செழியன் மாலையில் பேசினார். அந்த உணவு இடைவேளையில் இருக்கும்போது அவர் அந்த சித்தர் அந்த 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 பேச்சில் பேசும்போது தான் அவர் விநாயகர் வந்து சமணக்கடவுள் அப்படின்னாரு. எனக்கு ஏற்கனவே இந்த நெடுஞ்செழியன் குணா அவரோட புத்தகங்களை எல்லாம் படித்து எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்தை பற்றி ஒரு சிறிய பிம்பம் இருந்தபோது விநாயகரே சமண கடவுள் என்ன ஒன்று அது என்னை எங்கேயோ போய் தொட்டுச்சு. உடனே வந்து அவர் உணவு இடைவெளிக்கு வரும்போதே சொன்னால், நீங்கள் வந்து ஒரு பெரிய அணுகுண்டு போட்டிருக்கீங்க, இதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே நான் சொன்னேன். அப்புறம் அவரை வச்சுட்டு தான் என்னுடைய ஆய்வு தொடங்கினேன். தமிழ்நாடு பூரா சுற்றணும். அப்போ வரும்போது பார்த்தா அந்த இடங்களில் கிடைச்ச தடயங்கள் வந்து வச்சு என்னுடைய தேடுதலுக்கு வந்து சரியான ஒரு முறையில் எடுத்துகிட்டு போனேன். நான் ஒரு முழுமையான ஆய்வு கொடுத்துருக்கேன். என்னுடைய வந்து தமிழுடைய ஈடுபாடு, சங்க இலக்கியங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது. ரொம்ப நான் வந்து படித்தது வந்து குணாவுடைய நூல்கள், ஆர். மதிவாணன் ஐயா சிந்துவெளி ஆய்வாளர் அவருடைய நூல் நிறைய படிச்சிருக்கேன். நெடுஞ்செழியன் நூல்கள் படிச்சிருக்கேன். சொல்லாட்சி முதல் கொண்டு அந்த பகுதியான, அதாவது இந்த மேற்குலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ம.சோ.விக்டர் ஐயா தான் என்னுடைய குருன்னு சொல்லணும். என்னோட சொல்லாய்வுடைய மூலம் ம.சோ.விக்டர் ஐயா தான். அப்புறம் இன்னொருத்தரையும் நான் சொல்லணும்னா, எனக்கு வந்து இந்த ஆய்வில் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தவர் அருக்கணனார் என்ற ஒரு தமிழறிஞர். அவர் பாவாணர் கிட்ட பழகி அவரோட இருந்து வந்த அருக்கணனார். அவர் வந்து எனக்கு சில ஒளி பேச்சினார். இந்த மாதிரி இந்த தமிழில் இருந்திருக்கு இந்த சில சொற்களெல்லாம் எப்படி வந்து சமணம் என்பதே தான் சிரமணம் ஆச்சுன்றதை வந்து அவர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானே பல சொற்களை மீட்டெடுத்திருக்கேன் அப்படின்னு அப்படிதான் என்னுடைய தொடக்கம் வந்ததுங்க. ஆனால் அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆசு இவு அகம் என்பது, ஆசு என்றால் கேட்ட உடனேயே தங்கு தடை இல்லாமல் பிழை இல்லாமல், அது ஆசுகவின்னு சொல்லுவோம். கேட்ட உடனே பாட்டு பாடுவாங்க, அவங்க சிந்திக்க மாட்டாங்க. கண்ணதாசன் கூட அப்படி சொல்லுவாங்க, அதாவது வந்து எந்த இது கொடுத்தா கூட அந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ஆசுகவிகள்னு சொல்றது. ஈவு என்றால் கொடுத்தல் அல்லது தீர்வு, தீர்வு என்பதுதான். அகம் என்பது அது கிடைக்கின்ற இடம், இது ஒரு இடவாகு பெயர் அப்படின்னு எனக்கு சொன்னார். அது அப்புறம் எங்கள் கலாய்வில் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் அது இது உண்மைதான்றது வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால் ஆசீவகம் என்பது ஒரு தமிழ்ச்சொல் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை.
ஐயா, இதுல உங்க கருத்து என்னையா நீங்க சொல்ல முடியுமா? ஆசீவகம் என்பது தமிழ் சொல்லா?
இப்போ அந்த மூன்று சொற்களையும் பிரித்து பார்க்கின்ற பொழுது அது தமிழ் சொல்லாக தான் தெரியுது.
நீங்க ஆசீவகத்துக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்கீங்களா உங்களுடைய நூல்கள்ல?
ஏற்கனவே பழைய இலக்கண வரம்புக்கு உட்பட்டு சில விதிகளெல்லாம் அந்த ஆசீவகத்துக்கு சொன்னாங்க. இப்போ ஐயா பாண்டியன் வந்து அதுக்கு மாறுபட்டு அதுக்கு சரியான பார்வையில் விளக்கம் சொல்லியிருக்காரு. ஆசீவகம் என்பதற்கு பழைய பொருள் என்னன்னா, சீவகம் என்பது வாழ்தல், ஆசீவகம் என்பது இறத்தல், செத்து போகிறது. பிராமணர்கள் மட்டும்தான் வாழ்வாங்க, ஆசீவகர்கள் என்ற சூத்திரர்கள் செத்து போவாங்க என்ற அளவில் அது ஒரு இகழ்ச்சியான ஒரு சொல்லாக வந்து அந்த மரபுக்கு ஆரியர்கள் வைத்த பெயர் அப்படின்னு ஒரு விளக்கம் சொன்னாங்க. இந்த விளக்கம் பல நூல்களில் இருக்குது.
சீவகம்ங்கிறது தமிழா இல்ல வடமொழியா?
சமஸ்கிருதத்தில் உள்ள எல்லா சொற்களுமே தமிழ் சொல் தான்.
நீங்க நிறைய நேரத்துல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அதனால் வந்து சீவகம் என்பதற்கு அதனுடைய வேரையும் மூலத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது அது செவ்வுதல், செம்மை, செப்புதல், இப்படி இந்த வேர்களெல்லாம் வரும்போது அது வாழ்தல் என்ற ஒரு பொருளில் வரும். இப்போ ஜெயம் என்ற ஒரு சொல்லை நீங்கள் எடுத்தீங்கன்னா செய் என்ற சொல்லிலிருந்து தான் செய், செய், செயம் இப்படி வருது. அவன் ஜெயம் என்று சொல்கிறாங்க. அதனால் அந்த ஜீவகம் என்பதெல்லாம் தமிழ் மூலத்தில் உள்ள தமிழ் வேரில் உள்ள சொல்லு தான். இப்போ இந்த ஆங்கிற ஒரு எழுத்தை வந்து ஒரு சொல்லுக்கு முதல்ல போடும்போது அதற்கு எதிர்மறையான சொல் வரும், பொருள் வரும். இது தமிழர் மரபு. இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் நம்மகிட்ட உண்டு. அதனால் இந்த சீவகம் என்ற சொல்லு வாழ்தல் என்றும், ஆசீவகம் என்பது இறத்தல் என்ற பொருள்லையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆங்கிற எழுத்தை முன்னிறுத்தி எதிர்மறை பொருளை சொல்லுகின்ற அந்த மரபு வந்து சமஸ்கிருதத்துக்கு போயிருக்குது, லத்தீன் மொழியில் இருக்குது, கிரேக்க மொழியில் இருக்குது, இதுக்கு பல சான்றுகள்லாம் இருக்குது. அதனால் இது வந்து ஆசீவகம் என்பதற்கு அவர்கள் முதல்ல சொன்ன விளக்கம் சரியல்ல என்பது பாண்டியன் அவர்களுடைய விளக்கம். அதனால் பாண்டியன் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து மிகச் சரியான கருத்தாக தான் இருக்குது. அவங்க ஆரியர்கள் சொன்ன ஆசீவகம் என்பது ஒரு கேலிக்குரிய சொல்லாக அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு பொருள் தெரிந்து அவங்க சொல்லலை, இவங்களை சிறுமைப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் சொல்லப்பட்டது அது. ஆனால் அவர்கள் பாண்டியன் அவர்கள் கொடுத்த விளக்கம் சரியானது என்று தான் நான் கருதுகிறேன்.